Hello friends, welcome back to my channel Cute Vlogskavi. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா இட்லி Dosa எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ இது எப்படி செய்யறதுன்னா, முதல்ல நேற்று சேப்பங்கிழங்கு நீங்கள் வந்து குழம்பு அந்த மாதிரி எதுக்குன்னா வேக வச்சு அதை எடுத்துருக்கீங்கன்னா அந்த தோலை உரித்து அதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே அதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. அடுத்த நாள் நம்ம சட்னிக்கு தான் அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு கொத்தமல்லி நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அம்மா அந்த டைம் யூஎஸ்க்கு வெக்கேஷன் வரவே அவங்க செய்கிற அந்த ரெசிபீஸ்லாம் நான் கொஞ்சம் வீடியோ ரெக்கார்டிங் பண்ணலான்னு பிளான் பண்ணி தான் இதை எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு கடலெண்ணெயை ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நீங்கள் கடலெண்ணெய் விட்டு கொதிக்க வைங்க. அது சூடான பிறகு நீங்கள் உளுந்து சேர்த்துக்கோங்க. நிறையவே உளுந்து கொஞ்சம் போட்டுக்கோங்க, நல்லது தான். ஆனால் கம்மி ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வறுக்கணும், அதிகமாக வச்சா தீஞ்சிரும். ஸோ கம்மி ஃப்ளேமில் வச்சு வறுத்துருங்க. அது ஒன்ஸ் நீங்கள் வறுத்து முடிச்சதுக்கப்புறம் உடனே பச்சை மிளகா ஒரு மூணு நாலு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு நெக்ஸ்ட்டு ஜீரகம் கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு ஜீரகமும் நல்லா அதில் சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே வந்து லோ ஃப்ளேமில் வதக்கிட்டே இருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நீங்கள் கேஸை கூட நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. அதே சூட்டுலேயே உங்களுக்கு பெருங்காயம் கொஞ்சம் எவ்வளோ சேர்க்கணுமோ ஓரளவுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு இல்லை ஒரு ஸ்பூன் அளவு நீங்கள் பெருங்காயம் கொஞ்சம் அதில் சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்து வதக்கின உடனே என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ நீங்கள் சேப்பங்கிழங்கு தோல் வந்து உரித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த எல்லா தோலையும் இப்போ வச்சு நான் பாருங்கள் கேஸ் கூட இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். அந்த சூட்டுலேயே அப்படியே இந்த தோலை வச்சு நம்ம வதக்கி எடுத்துடுறோம். இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சோண்டு புளி சேர்த்துக்கோங்க. அதாவது புளி வந்து சும்மா ரொம்ப கம்மியாக இருந்தால் போதும். அதோட தண்ணியை வந்து கொஞ்சம் சூடு பண்ணி அந்த புளியோட சேர்த்தே இதில் நீங்கள் போட்டுருங்க. எப்படி இருந்தாலும் இதை நம்ம அரைக்க தான் போகிறோம். இந்த டைமில் கொத்தமல்லி அரிஞ்சு வச்ச கொத்தமல்லியை அப்படியே இதில் சேர்த்து கொஞ்சம் லைட்டாக அந்த சூட்டுலே வதக்கி விட்டுருங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு சட்னி. இதை துவையல்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். ஆனால் எ செய்யறதுக்கு டைமே ஆகாது. ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே இதை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ ஆறிடுது ஓரளவுக்கு. இந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் இதில் தண்ணி விட்டு அப்படியே நீங்கள் பிளெண்டரில் மிக்சி ஜாரில் போட்டு இதை நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இனிமே தான் நம்ம இதில் உப்பே சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு செய்யும்போது உப்பு இதில் சேர்க்கலை. இனிமே தான் இப்போ இதில் வந்து உப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பிளெண்டரில் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. இது அப்படியே இப்போ நீங்கள் அது ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. வேணும்னா நீங்கள் அப்படியே வேறு ஒரு குழிக்கரண்டியில் தாளித்து இதில் அந்த பவுலில் அப்படியே சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆல்ரெடி நீங்கள் வதக்கின அதே பேன்லேயே கொஞ்சம் கடலெண்ணெய் விட்டு கொஞ்சம் இதை நம்ம இதை தாளித்து எடுத்துடலாம். ஸோ இப்போ இந்த க்ரீன் சட்னிக்கு மேட்சாக ஒரு க்ரீன் Dosa செய்யலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அது ஒன்றும் இல்லை, பச்சை பயிறு Dosa தான் நான் க்ரீன் தோசைன்னு நான் சொன்னேன்.
ஸோ ஒரு பக்கம் தோசைன்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயிர் Dosa வந்து உங்களுக்கு வந்து ப்ரோட்டீன் இதில் இருக்குது. சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா அந்த சட்னியில் வந்து உங்களுக்கு வெங்காயம், கொத்தமல்லி, அதுக்கப்புறம் உங்களுக்கு அதில் சேப்பங்கிழங்கு தோல், இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் உங்களுக்கு ஃபைபரு. ஸோ ப்ரோட்டீனும் ஃபைபரும் சேர்த்து ஒரு நல்ல ரிச்சான ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் இன்றைக்கி நம்ம வந்து எங்கள் வீட்டில் சாப்பிட்ருக்கோம். ஸோ தோசையோட ரெசிபி எப்படி, இந்த பச்சை பயிர் Dosa வந்து நான் இன்னொரு வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அந்த சட்னியை நீங்களும் ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இது இட்லிக்கு எல்லாத்துக்கும் இது சூட் ஆகும். சாப்பாட்டு கூட இது வேணால் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் ப பாய், thanks for வாட்சிங்.